மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் தற்போதைய அரசாங்கம் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் பிணைப்புகளை ஏற்படுத்தி கொண்டால் ஏனைய நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தி கூறியது. எனினும் தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ranil wickremesinghe இணக்கம் தெரிவித்த எட்கா உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியா தொடர்பிலும் எட்கா தொடர்பிலும் முன்னதாக தெரிவித்த கருத்தை தேசிய மக்கள் சக்தி தற்போது மீளப்பெறுமா என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பியிருந்தார். இதன்போது கருத்துரைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத், உள்நாட்டில் மின்சக்தி உற்பத்தி செய்வதாகவும் மேலதிக மின்சக்தியை பிஸ்டெக் அமைப்பின் பொருளாதார ஒத்துழைப்புடன் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் நாம் முன்னதாக கூறியிருந்தோம். இதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலவாணியை ஈட்டுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அதனை விடுத்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை. இந்திய பிரதமருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் மின்சக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்கொண்டு செல்லப்படும் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒரு உடன்படிக்கையிலும் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் உள்ள அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும், வடமாகாண ஆளுநர் கோரிக்கை.
தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதே எங்களின் விருப்பமாகவும் இருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். UNHCR அமைப்பின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடினார். கடந்த காலங்களில் வடக்கு மக்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை UNHCR அமைப்பு வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் அதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக இந்தியாவின் தமிழக மாநிலத்தில் தங்கியிருக்கின்ற இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கென ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் UNHCR அமைப்பின் பங்கு அளப்பெரியது என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவி மற்றும் வேலைவாய்ப்பு என்பனவற்றையும் உறுதிப்படுத்தி தமிழகத்தில் தற்போது தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீளவும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்திய ஆளுநர் அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவில் வசிக்கும் இலங்கை அகதிகளின் நிலைமையை தமது அரசாங்கம் பரிசீலனை செய்யும் எனவும் 1980களில் வன்முறையால் தப்பியோடிய அகதிகளில் பலர் இந்தியாவில் குடியுரிமை பெற தகுதியற்றவர்களாகவும் இலங்கையில் தங்கள் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றவர்களாகவும் உள்ளனர் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். அவர்களை திருப்பி அனுப்புவதற்கான நடைமுறைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் இலங்கைக்கு திரும்ப விருப்பமில்லை. தற்போதைய தகவல்களின்படி தமிழ்நாட்டில் 104 முகாம்களில் சுமார் 57,000 இடம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வசிக்கின்றனர். அதே நேரத்தில் சுமார் 34,000 பேர் முகாம்களுக்கு வெளியே தமிழக மாநிலத்தில் பல்வேறு நகரங்களில் குடியேறியுள்ளனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ் மாவட்ட எம்பி ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் முன்வைத்த கோரிக்கை. யாழ்.போதனா வைத்தியசாலை வைத்தியர் சத்தியமூர்த்தியை பொறுப்புகளிலிருந்து நீக்க வேண்டும்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பி ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர் சத்தியமூர்த்தியை யாழ் போதனா வைத்தியசாலை பொறுப்புகளில் இருந்து அகற்றுமாறு இன்று கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 வருடங்களுக்கு முன்னர் எந்தவித ஒப்பந்தங்களும் இன்றி 170 இளைஞர் யுவதிகள் சேவையாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் ஒதுக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் குறித்த தொகை 5 மாதங்களுக்கே வழங்கப்பட்டிருந்தது. இது ஒரு மிலேச்சத்தனமான குற்றம் என்றும் அர்ச்சுனா எம்பி குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாளர்களுக்கு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலம் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். இதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாட்கள் வைத்தியசாலை சென்ற போது வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டதுடன் காவலாளிகளாலும் வெளியேற்றப்பட்டதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அவர்கள் தன்னுடன் தொடர்பு கொண்டு தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். அதற்கமைய தான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வைத்தியசாலைக்கு சென்ற போது வைத்தியர் சத்தியமூர்த்தி தன்னை தரக்குறைவாக நடாத்தி அவரின் அறிவுறுத்தலின்படி காவலாளிகள் மற்றும் போலீசார் மூலமாக தன்னை வெளியேற்றினார் எனவும் அர்ச்சுனா கூறியுள்ளார். இது தொடர்பில் தனக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டுள்ளதாகவும் இதுவரை தனக்கு எதிராக 19 வழக்குகள் உள்ளதாகவும் தமிழர்களுக்காக நெஞ்சில் சூடு வாங்கவும் தயார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோரையும் கடுமையான தொனியில் தாக்கியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசியிருந்தார்.
இந்தியா உட்பட 39 நாடுகளுக்கு இலவச விசாக்களை வழங்க அரசாங்கம் தயார்.
இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். புதிய அரசாங்கம் அனைத்து நாடுகளுடனும் சுமூகமான உறவுகளை பேண விரும்புகிறது. ஒரு புதிய அரசாங்கமாக சீனாவுடனும் இந்தியாவுடனும் நல்ல உறவை கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். இந்தியாவும் இலங்கையும் பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்துள்ளன. இலங்கையின் முதல் முன்னுரிமை அதன் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவது ஆகும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியுடனான அதன் கடன் தொகுப்பை மறுசீரமைப்பது மற்றும் புதிய சுற்றுலா வரவுகளை ஊக்குவிப்பதாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை சுற்றுலாத்துறை 3 தொடர்ச்சியான பாதிப்புகளை கடந்த காலத்தில் சந்தித்தது. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், 2020-21 கோவிட் தொற்று நோய் மற்றும் 2022 பொருளாதார நெருக்கடி மற்றும் கடன் திருப்பிச் செலுத்தாமை என்பனவே அந்த பிரச்சனைகள். எமது பொருளாதாரத்தை பலப்படுத்த இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்க உள்ளோம். இதற்கான வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் எனவும் அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்று 75 ஆண்டுகள் பூர்த்தி.
இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவிற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வாவின் சிலைக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களால் மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி 1949 ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி colombo மருதானையில் அமைந்துள்ள எழுது இளைஞர் சங்க மண்டபத்தில் வைத்து தந்தை செல்வாவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டு இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் செலுத்தப்பட்ட காலாவதியான தடுப்பூசி தீப்பந்தமேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள்.
பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
2 மாதங்களுக்கு முன்னர் காலாவதியான தடுப்பூசிகளை செலுத்தியதன் காரணமாகவே குறித்த மாணவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து colombo பதுளை பிரதான வீதியில் பம்பகின்ன சந்தையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவ சங்கத்தினர் நேற்றிரவு தீப்பந்தமேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் மாணவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் மருத்துவ மையத்தின் வசதிகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் விவகாரம், பொய்யான வதந்திகளை பரப்ப வேண்டாம் என வேண்டுகோள்.
இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கருவறைக்குள் நுழைய முயன்ற போது அவர் தடுத்து நிறுத்தப்பட்டதாக இணையத்தில் ஒரு செய்தி பரவி பெரும் புயலை கிளப்பி வருகிறது. இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ள இளையராஜா, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என பதிவிட்டுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் மார்கழி மாத தொடக்கத்தை முன்னிட்டு திவ்ய பாசுரம் இசைத்தல் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நேற்று நடைபெற்றன. இதில் இளையராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சென்று ஆண்டாள் ரெங்கமன்னாரை தரிசனம் செய்ய கருவறைக்குள் நுழைந்தார். அப்போது அங்கே இருந்த ஜீயர் மற்றும் பட்டர்கள் இளையராஜாவை தடுத்து நிறுத்தி கருவறைக்கு வெளியே நிற்குமாறு கூறினார்கள். இதைத் தொடர்ந்து இளையராஜா சுவாமி கருவறையில் இருந்து வெளியே வந்து சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆண்டாள் சூடிய மாலை மற்றும் பட்டு வஸ்திரம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. ஆனால் இணையத்தில் அவரை வெளியே நிற்க சொன்ன வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இளையராஜாவை இப்படி இழிவுபடுத்தலாமா என்று இணையத்தில் அவரது ரசிகர்கள் கொந்தளித்து கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கோயில் மரபுப்படியும் வழக்கப்படியும் அர்ச்சகர்கள், பரிசாகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர வேறு யாரும் கோயில் கருவறைக்குள் செல்ல அனுமதி இல்லை எனவும், காலங்காலமாக இதுதான் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறை எனவும் கோயில் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஆட்சியில் இருக்கும் எந்த கட்சிக்கும் ஆபத்து இல்லை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவிப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தலை பாஜக கொண்டு வரவில்லை. ஏற்கனவே இருந்த ஒரே நாடு ஒரே தேர்தலைத்தான் பாஜக திரும்ப கொண்டு வருகிறது. பாஜகவின் வளர்ச்சி எத்தனை மனிதர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளது என்பதை பழனிசாமியின் பேச்சு காட்டுகிறது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக இரு மசோதாக்களை பிரதமர் மோடி கொண்டு வந்துள்ளார். கடந்த 1952 நடந்த முதல் பொது தேர்தலில் 494 எம்பிக்கள் இருந்தனர். பின்னர் 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நடந்த தேர்தலில் 543 எம்பிக்கள் இருந்தனர். இதுதான் இன்று வரை உள்ளது. இதை நிர்ணயம் செய்து 2021 நீடிக்கப்பட்ட காலக்கெடு 2026 முடிவடைகிறது. பாஜக கொண்டு வந்துள்ள மசோதாவின் படி 2029க்கு பின் நடக்கும் லோக்சபா தேர்தலோடு அனைத்து மாநிலங்களுக்கும் சட்டசபை தேர்தல் நடக்கும். தமிழக சட்டசபை தேர்தல் 2026 நடக்கும். அதில் வெற்றி பெறும் கட்சி 2031 வரை ஆட்சியில் இருக்க வேண்டும். தமிழகத்தில் 2034 ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கும். இந்தியாவில் நடந்த முதல் 4 பொது தேர்தல்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில் தான் நடைபெற்றன. அதற்கு பின்னரான் குழப்பம் ஏற்பட்டது. அதற்கு அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி 1967 மற்றும் 69 மாநில ஆட்சிகளை கவிழ்த்ததே இதற்கு காரணம். ஒரே நாடு ஒரே தேர்தலால் ஆட்சியில் இருக்கும் எந்த கட்சிக்கும் ஆபத்து இல்லை எனவும், யாரை குறிவைத்தும் இது இப்பொழுது இது கொண்டு வரவில்லை எனவும், இதற்கு தமிழக மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மாநில உரிமையை பறிப்பதாக இருக்கின்றது என திமுக எம்பி கனிமொழி கூறுகிறார். இது எப்படி பறிக்கும் என்பதை கனிமொழி கூற வேண்டும். அவர் அரசியலுக்காக பேசுகிறார் என தெரிவித்துள்ளார். மக்கள் புதுவித ஆட்சியை எதிர்பார்க்கின்றனர் எனவும், வரும் 2026 தேர்தல் புதிய களமாக இருக்கும் எனவும், பாஜகவிடம் வலிமையான கூட்டணி உள்ளது, கூட்டணி கட்சிகள் இணக்கமாக உள்ளன எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பான உலக செய்திகள்.
சிரியா டமஸ்கஸ் தலைநகரின் புறவெளியில் அமைந்துள்ள புதைகுழியில் 1,00,000 பேரின் உடல்கள்.
சிரியாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஜனாதிபதி பசார் அல் அசாத்தின் முன்னாள் அரசாங்கத்தால் கொல்லப்பட்ட குறைந்தது 1,00,000 பேரின் உடல்கள் டமாஸ்கஸ் தலைநகரின் புறவழியில் அமைந்துள்ள புதைகுழி ஒன்றில் குவியலாக கிடப்பதாக சிரியாவின் அவசரகால பணிக்குழு தலைவர் மவஸ் முஸ்தாபா தெரிவித்துள்ளார். ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் 16ஆம் தேதி தொலைபேசி வழியாக பேசிய அவர், தாம் கடந்த பல ஆண்டுகளில் கண்டுபிடித்துள்ள இத்தகைய 5 மனித குவியல் புதைக்குழிகளில் சிரியா தலைநகருக்கு 40 கிலோமீட்டர் வடக்கே உள்ள அல் குட்டேபா பகுதியும் ஒன்று என்று தெரிவித்துள்ளார்.
இந்த 5 இடங்களை தவிர வேறு பல மனித குவியல் புதைக்குழிகளும் நிச்சயம் இருக்கும் எனவும் அவற்றில் சிரியா நாட்டு மக்களை தவிர அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இன்னும் வேறு பல வெளிநாட்டவர்களும் இருப்பார்கள் என தெரிவித்தார் முஸ்தாபா. முஸ்தாபாவின் குற்றச்சாட்டுகளை ராய்டர்ஸ் நிறுவனம் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. தமது ஆட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை ஒடுக்குவதற்காக திரு அசாத் பேரளவில் சிவில் போர் தொடுத்து வந்ததில் 2011ஆம் ஆண்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான சீரியர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்படுகிறது. மனித உரிமை மீறல்களை தமது அரசாங்கம் செய்யவில்லை என்று திரு அசாத் தொடர்ந்து மறுத்து வந்ததுடன் தமது எதிரிகளை தீவிரவாதிகள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அசாத் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றதை அடுத்து முஸ்தாபா சீரியாவை சென்றடைந்தார். சித்திரவதைக்கு ஆளாகி உயிரிழந்தோரின் உடல்கள் இராணுவ மருத்துவமனைகளிலிருந்து வெவ்வேறு உளவுத்துறை பிரிவுகளுக்கு அனுப்பப்பட்டு பின்னர் மனித புதைகுழி ஒன்றுக்கு மாற்றப்படும் என்றும் இதற்கு சிரியாவின் ஆகாயப்படையின் உளவுத்துறை பிரிவு பொறுப்பாக இருந்தது என்றும் முஸ்தாபா பேட்டியின் போது கூறியுள்ளார். பாதுகாப்பற்ற இந்த புதைகுழி இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது முக்கியம் என்று கவலை தெரிவித்த திரு முஸ்தாபா எதிர்கால விசாரணைக்கு இவ்வாதாரங்களை காக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கனடாவின் துணை பிரதமர் மற்றும் அந்நாட்டின் நிதியமைச்சரான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் ராஜினாமா.
கனடாவின் துணை பிரதமரும் மற்றும் அந்நாட்டின் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அந்நாட்டின் வருடாந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கிறிஸ்டியா அறிவித்துள்ளார். துணை பிரதமர் மற்றும் நிதியமைச்சர் என இரு பதவிகளில் இருந்தும் ராஜினாமா செய்துள்ள கிறிஸ்டியா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அமைச்சரவையில் அவருக்கு எதிரான கருத்து வேறுபாட்டை முதல் முறையாக பொது வழியில் வெளிப்படுத்தியிருக்கிறார். சமீபத்தில் கனடாவைச் சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் 280 கனடா டாலர்களை காசோலையாக வழங்குவதற்கான கொள்கை தொடர்பாக பிரதமர் ட்ரூடோவுக்கும் மற்றும் துணை பிரதமராக இருந்த கிறிஸ்டியாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் நீண்ட காலமாக ட்ரூடோவின் லிபரல் கட்சியில் மிக முக்கிய தலைவராக இருந்து வருகிறார். 2020ஆம் ஆண்டில் இருந்து கனடா நாட்டின் நிதியமைச்சராகவும் கிறிஸ்டியா பதவியில் இருந்து வந்தார். இந்த நிலையில் துணை பிரதமர் மற்றும் நிதியமைச்சர் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்துள்ள கிறிஸ்டியா கனடாவின் நிதி வருவாயை கையிருப்பில் வைத்திருக்க அறிவுறுத்தி இருக்கின்றார். தனது ராஜினாமா கடிதத்தில் ட்ரம்பின் அச்சுறுத்தல் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்று கிறிஸ்டியா குறிப்பிட்டுள்ளார்.
கிறிஸ்டியா தொடர்ந்து லிபரல் உறுப்பினராக அந்நாட்டு பாராளுமன்றத்தில் தொடர்ந்தும் இருக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் வரவிருக்கும் கனடா தேர்தலில் அவர் மீண்டும் போட்டியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இறக்குமதி செய்யப்படும் கனடா நாட்டு பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இது கனடாவின் பொருளாதாரத்தை மிகவும் பாதிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.